அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இது உங்கள் Kaattuppakkam Kalaimani சேனல். நாம் வந்து இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னா, நம்ம தோட்டத்தில் சுரக்காய் செடி வந்து ரெண்டு அதிகம் முளைச்சிருந்துச்சி. இதுதான் அந்த சுரக்காய் செடி. இது வந்து வீட்டு வாசல்லே வந்து முளைச்சிருக்குது ரெண்டு செடி. இது போன வாரம் வந்து பிடுங்கி போடலான்னு இருக்கிற நேரத்தில் ஒரு குச்சி நட்டி இந்த மரத்துக்கு மேலே ஏற்றி விடலான்னு கொடியை நினச்சி பிளான் போட்டோம். அதன்படி ஏற்றி விட்டது தான். போன வாரம் வந்து இங்கே வரையும் இருந்துச்சு கொடி. ஒரு வாரம் ஊருக்கு போயிட்டு வர்றதுக்குள்ளே இந்த அளவுக்கு வளர்ந்துருக்குது. இங்கே வரையும் வந்திருக்குது, இங்கே இருக்குது. நான் அடுத்த வாரம் போயிட்டு அந்த மரத்தை டச் பண்ணிவிடும். திரும்ப அடுத்த வாரம் ஊருக்கு போய் வரதுக்குள்ளே எவ்வளோ செடி எவ்வளோ வளர்ந்துருக்குதுன்னு பார்க்கணும். இது வந்து கழிச்சா காய் வைக்கிற வரைக்கும் நான் வீடியோ எடுத்து எடுத்து போட்டே இருக்குவேன். ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டி போடணும்னு நினைக்கிறேன். போன வாரம் கீழே இருந்த கொடி இது. இந்த குச்சிங்கெல்லாம் நட்டு நட்டு ஒரு கயிறு கட்டி இதெல்லாம் கட்டி அப்படியே மரத்துக்கு மேலே பந்தல் மாதிரி அனுப்பி விட்ருக்குது. இங்கே பாருங்கள், இதெல்லாம் சின்ன சின்னதாக கிளாய் பிரான்ச்சஸுக்கு கிளையெல்லாம் கொடி வளர்ந்து வந்திருக்குது. அழகாக வந்திருக்குது, நல்லா நீட்டமாக வந்துடுச்சு. இங்கே இருந்தது கொடி இப்போ இவ்வளோ வளர்ந்துட்டு இங்கே வரைக்கும் வந்திருக்கு. அப்படியே இந்த மரத்தை ரொம்ப ஒரு நாளைக்கு கொடி ஏறி காய் வைக்கிற வரைக்கும் நான் வீடியோ எடுத்து போட்டே இருப்பேன். இந்த மரத்தை ரப்ப காய் வைக்கணும். அதுவே நாம் தான் முளைஞ்ச செடி இது. அது எவ்வளோ பெருசாக ஆகுது காய் வைக்குதுன்னு ஒரு வாரமாக போட்டே இருக்கிறேன் வேணுங்க.